ஐயா, உங்க வேலை ரொம்ப சூப்பர். உங்க அப்பாவே மிஞ்சிட்டீங்க. நீங்க தான் உண்மையான பெரியாரின் சீடன்.
வா குருமா, மரியாதை மனசில் இருந்தால் போதும். உக்காரு. என்ன விஷயம்?
ஐயா, வீட்டில் விசேஷம். ஐயாவை பார்த்து கெடாவும் செலவுக்கும்.
ஓ அதுவா, 2 கடாவும் 2000மும் வாங்கிட்டு போ.
ஐயா, பசங்க வளர்ந்துட்டாங்க. 4 கிடாவும் 10,000மும் ஒரு கறவை பசுவும்.
இப்போ தான் இடதுகர பால்கியும் வலதுகர முத்துவும் 2 கடாவும் 2000மும் வாங்கிட்டு போனாங்க. கொடுக்கறத வாங்கிட்டு போ குருமா.
ஐயா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க ஐயா.
கறவை மாடு உனக்கு எதுக்குடா?
பசங்க பாலும் சோறும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க.
கல் குடிக்கிற பயலுக அரிசி சோறு சாப்பிட்றது எதுக்குடா? கொடுக்கறத வாங்கிட்டு போ.
சரிங்க ஐயா, நான் எப்பவும் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஆள். சரிங்க ஐயா, நீங்கள் கொடுக்குறத நான் வாங்கிக்கிறேன் ஐயா. வரேன் ஐயா.
அது
ஐயா, தெரியாம தான் கேட்குறேன். பக்கத்திலே சேர் இருக்குது. குருமாவை இங்க உக்கார சொல்லாம அங்க உக்கார சொல்லிட்டீங்க.
அவனுங்கெல்லாம் கீழே உட்கார்ற பயலுக, நமக்கு சரிசமமாக உட்கார வைக்கக்கூடாது.
ஐயா, அப்போ நம்ம சமூக நீதியை பத்தி பேசுறோம்.
அது ஒன்றும் இல்லையா, அட்டைச்சூடு.
தீண்டாமையை விரட்டி சமத்துவம் மலர தாமரையை மலரச் செய்வோம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?